திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு ஏப்ரல் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். குரோதி வருண வருடம் அப்படிங்கிறது பார்த்துட்டீங்கன்னா அறுபது வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு வருடம். இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தனி பதிவா பார்த்துடலாம். இப்போ ஏப்ரல் மாசம் என்னென்ன கிரகங்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கறத நம்ம முழுமையா பார்க்கலாம். ஏப்ரல் மாசத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. பாருங்க, சுக்கிரன் உச்சமாகிறார். வருடம் ஒரு முறைதான் சுக்கிரன் உச்சமாவார். இந்த மாதம் சுக்கிரன் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் உச்ச நிலையில் இருக்க போகிறார். நாலு லக்னம் அதே போல நாலு ராசிக்கு மட்டும்தான் சுக்கிர பகவான் யோகத்தை கொடுப்பார். அது என்னென்னது அப்படிங்கறத நம்ம பார்த்துக்கலாம். அடுத்தது பாருங்க, சூரியனும் பதிமூணாம் தேதிக்கு மேல மேஷ வீட்டுக்கு வரார். அங்கேயும் சூரியன் உச்ச பலம் பெறுகிறார். அப்பொழுது சூரியன் யாருக்கு உச்சமாக இருந்தால் யோகத்தை கொடுப்பார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அடுத்த விஷயம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, புதன் இங்க நீசந்தான் ஆகிறார். நீசமானாலும் வக்ர நிலையை இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கு. வக்ரமாகிறார். எந்த ஒரு கிரகம் நீசமாக இருந்தால் வக்ரம் நிலை அடைந்தால் உச்ச பலனை அடைவார்கள். அது எந்த கிரகமாக இருந்தாலும் நீசமாகி வக்ரம் பெற்றால் ஒரு கிரகம் உச்சமானால் என்ன பலன்களை கொடுக்குமோ அதே பலன்களை கொடுக்க போறார். பிளஸ் பாத்தீங்கன்னா இந்த நீசத்தோட சேர்ந்து இங்க சுக்கிரன் உச்சமாகிறதுனால நீசபங்க ராஜயோகத்தையும் பெறுகிறார். அப்ப எந்த ராசிக்கு யார் எல்லாம் நீசபங்க ராஜயோகத்தை பெறுகிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம முழுமையா ஒவ்வொரு ராசிக்கா நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துட்டே இருக்கும். மகர ராசிக்குண்டான ஏப்ரல் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். மகர ராசிக்கு ராசி அதிபதியோட செவ்வாய் சேர்றார். அது செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். அப்போ அவர் வந்து இரண்டாம் வீட்டுல செவ்வாயோட சேரும்போது கண்டிப்பாக வீடு, மனை, சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அதிக லாபங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். ஏகதேசம் உங்களுக்கு ஏழரை சனி முடிவில் இருந்தாலும் ஓரளவு மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துட்டு இருக்கார். ஏன்னா நீங்க அஞ்சு வருடங்களாக க கடந்து வந்த பாதைகள் இதெல்லாமே ரொம்ப கடினமாக இருந்தாலும் முடிவு காலத்துல உங்களுக்கு ஒரு தொழிலோ அல்லது ஏதாவது ஒரு வழிவகையில உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். அதே போல கிரக சூழ்நிலைகளும் பாத்துட்டீங்கன்னா இப்போ செவ்வாய் வந்து நாலு பதினொன்றாம் அதிபதியாகி இரண்டாம் வீட்டுல செவ்வாய் சனியோடு சேர்ந்து இருக்கும் பொழுது நிச்சயமாக பண வரவு, பொருளாதார வளர்ச்சி இது எல்லாமே உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுத்திருப்பார். அடுத்து உங்களுக்கு மூணு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இப்போ நாலாம் வீட்டுல இருந்தாலும் இந்த மாதம் முழுவதும் மட்டும்தான் இங்க இருப்பார். அதுக்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்துக்கு போக போறார். அப்போ நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தி அதிகப்படுத்தி கொடுத்திருந்தாலும் கூட பொதுவாக சகோதர வழியில ஒரு சண்டை சச்சரவு பிரச்சனைகள், ஒரு மனக்கசப்புகளையும் கொடுத்திருப்பார். இது எல்லாமே இந்த ஏப்ரல் மாசத்தோட விலகி உங்களுக்கு பாத்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய மே ஒன்னாம் தேதியிலிருந்து உங்களுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல காலம் அப்படிங்கிறது பிறக்க போகுது. அடுத்து இந்த மகர ராசிக்கு அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உச்சமாகிறார். அஞ்சாம் அதிபதி உச்சமானால் குழந்தைகள் மூலமாக பண வரவு, குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு பெயர், புகழ், மதிப்பு இதெல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் கொடுப்பார். அவரே உங்களுக்கு பத்தாம் அதிபதியாகி உச்சமாகிறதுனால தொழில நல்ல வளர்ச்சி, நல்ல லாபங்கள் அப்படிங்கிறது இந்த மகர ராசிக்கு இந்த மாதம் நீங்க இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமாகவே எதிர்பார்க்கலாம். ஏன்னா நான் வீடியோல முன்னாடியே சொல்லியிருப்பேன், சுக்கிரன் வந்து உச்சமாகக்கூடியது ஒரு நாலு ராசி நாலு லக்னம்னு சொல்லியிருந்தேன். அதுல இந்த மகர ராசியும் ஒன்று. மகர லக்னம் மகர ராசிக்கு சுக்கிரன் உச்சமாவது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்து விட்டு தான் போவார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் மூன்றாம் வீட்டுல வக்ரம் பெறுகிறார், நீசமாகிறார். வக்ரமாக இருந்தாலும் சுக்கிரனோட சேர்ந்து நீசபங்க ராஜயோகத்தை பெறுகிறார். அப்ப அப்பா வழியில சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படலாம். அப்பாக்கும் உங்களுக்கும் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் கூட திடீர் ராஜயோகத்தையும் திடீர் பணவரவையும் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. அடுத்து எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் மூன்றாம் வீட்டுல இருக்கார் பதிமூணாம் தேதி வரைக்கும். இந்த பதிமூணாம் தேதிக்கு மேல நான்காம் வீட்டுல உச்சமாகிறார். அப்ப எட்டு குடையவர் மறைவது கெட்டவன் கெட்டால் கெட்டிடும் ராஜயோகம் வேலை செய்யும். இந்த மகர ராசிக்கு இந்த மாதம் முழுவதும் கிரக சூழ்நிலைகள் என்ன சொல்லுதுன்னா, கெட்ட கிரகம் கெட்டுருச்சு, நல்ல கிரகங்கள் நல்ல நிலையில இருக்கு. நீங்க எதிர்பார்த்தது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள், எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய பிரம்மாண்டமா கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு அப்படிங்கறத இந்த மாதத்தினுடைய பலன். அப்ப சூரியனும் உங்களுக்கு உச்சமாகிறார் இல்லைங்களா, எட்டாம் அதிபதி உச்சமாகிறார். அப்ப திடீர் பண வரவு, திடீர் மறைமுகமாக இருக்கக்கூடிய இந்த ஷேர் மார்க்கெட், எம்எல்எம், சீட் இது போல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா நீங்க எதிர்பார்த்ததை விட நல்ல ப்ராஃபிட் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆயுள் பலம் அதிக அதிகமாகக்கூடிய சூழ்நிலைகள், கண்டங்கள் விலகுவது, இதெல்லாமே நிச்சயமாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்படும். வீடு, மனை, சொத்துக்கள் குருவோட சேர்ந்து சூரியன் சேரும் பொழுது பெயர், புகழ், மதிப்பு, வீடு, மனை, சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே இந்த மாதம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அடுத்து இந்த மகர ராசிக்கு ஒரே ஒரு மைனஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, மூணாம் இடத்துல ராகு இருக்கும் பொழுது உங்களுடைய பத்தாம் அதிபதி சுக்கிரன் ஜாயிண்ட் ஆகும் பொழுது தொழில மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. அதே போல இந்த ராகு சுக்கிரன் சேர்க்கை கேரக்டர் வைஸ்ல கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் உங்களுக்கு இல்லை உங்களுடைய குழந்தைக்கு. ஏன்னா அவர் அஞ்சாம் அதிபதி. அப்ப அஞ்சாம் அதிபதி ராகுவோட சேரும்பொழுது கொஞ்சம் குழந்தைகளுடைய நிலைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். இதெல்லாமே உங்க தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடி சரணம்.